இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். ஆண்டவருக்கு அஞ்சுவோருக்கு அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும். நாங்கள் ஆண்டவர் எங்களை அன்பு செய்கின்றார், எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார், எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை உற்று பார்த்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் எங்கெங்கே இருக்கின்றோமோ, என்னென்ன செய்கின்றோமோ அனைத்தையுமே ஆண்டவர் உற்று நோக்கியவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவரால் நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறோம், அவரால் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றோம், அவருடைய உயிர் மூச்சினால் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் நாங்கள் ஆண்டவருக்கு அஞ்சுதற்குரியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். தேவ பயம் என்பது இன்றைய காலகட்டத்திலே இல்லாமல் போகின்றது. ஆண்டவருக்கு ஒரு பயம் என்ற ஒரு நிலை அற்ற நிலையில்தான் நாங்கள் எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பேரன்பிலே நாங்கள் ஒன்றுபட வேண்டுமாக இருந்தால், ஆண்டவருடைய பேரன்பிலே நாங்கள் நிறைய பெற வேண்டுமாக இருந்தால், ஆண்டவருடைய பேரன்பினால் நாங்கள் வழிநடத்தப்பட வேண்டியவர்களாக இருந்தால், அங்கே நாங்கள் ஆண்டவருக்கு அஞ்சுதற்குரியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். தெய்வ பயத்தோடு நாங்கள் வாழ வேண்டும். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலைகளை ஆண்டவரை மறந்து போக போகின்றோம், ஆண்டவரை வெறுத்தொதுக்குகின்றோம், ஆண்டவரே இல்லை என்ற கட்டத்திற்குள் பலர் தங்களுடைய அவிசுவாசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரோடு உரையாடுவதும் ஆண்டவரோடு சபத்தின் மூலமாக உறவுகளை வளர்த்து கொள்வது மிகவும் மிகவும் அரிதாக இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்து சென்று ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த பேரன்பிலே, ஆண்டவர் காட்டுகின்ற அந்த இரக்கத்திலே, ஆண்டவருடைய வழியிலே ஒருவரையும் அழைத்து செல்ல நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய வழியில் செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.